நினைக்கவே இல்லை நம்ம ஃபேக்ட்ரிக்கு மகா வருவான்னு. என்கிட்ட சொல்லவும் இல்லை. திடீர்னு ஃபேக்ட்ரிக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறா, நான் உங்கள் ஃபேக்ட்ரிக்குள்ளே இருக்கிறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவளுக்கு வந்துட்டு இந்த ஹரிதகர்மாக்குள்ளே ஸ்டிக்கர் ஒட்ட வேண்டியது இருந்துச்சு இந்த டீ ஹவுஸில். அதுக்காக பஞ்சாயத்துலேருந்து அவளும் அவள் ஃப்ரெண்டும் வந்திருந்தாங்க. அவங்க வந்து இங்கே வந்துட்டு டீ கடை இருக்கோ, ஒரு சாயெல்லாம் குடிச்சிடலான்னு சொல்லிட்டு உள்ளி வடையும் முறுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே சாயா கடை க்ளோஸ் ஆகிடுச்சு. அதனால அவங்க வெளியே கூப்பிட்டு வெளியே சாயா குடிக்கலாமான்னு கேட்டாங்க. எங்களுக்கு வந்துட்டு நாலு மணிக்கு மேலேலாம் ஆயிடுச்சு. எனக்கு பொதுவாகவே கொஞ்சம் பிஸியாக இருக்கும் அந்த டைமில். அப்போ நான் வரலன்னு சொல்லவும் எனக்கே வாங்கினதெல்லாம் கொடுத்துட்டு மொத்தமாக கொடுத்துட்டு போயிட்டா. அப்போ டபுள் சந்தோஷம். நம்ம வீட்டு ஆளுங்களை டெய்லியும் நம்ம வந்து வீட்டில் வச்சு பார்த்தாலும் நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துக்கு அவங்க வந்தாங்க அப்படின்னா அது கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி எனக்கு அது ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்டாக இருந்துச்சு. எப்போவும் முன்னாடி எல்லாம் மாதத்துல ஒரு தடவை வருவாங்க. ஆனால் இன்றைக்கி வர்றது எனக்கு தெரியாது. ஓகே, வீடியோ பிடிச்சி.